அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக இருந்தால் இமீடியட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து சின்ன மிஷின்ஸாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வீட்டுக்கு அடக்கமாக வச்சுக்க முடியும்னு ரெண்டு பாயிண்ட்டை முன் வச்சாங்க. அதை வந்து ஒரு மூணு மாசமாக நம்ம ஆர்என்டி பண்ணி தான் இந்த two H P coconut dehusker உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. உள்ள ரப்பர் செட்டப் அப்படியே தான் நம்ம கொடுத்துருக்கோம். தேங்காய்களை நீங்கள் டைரக்ட் ஃபீடிங் மட்டும் பண்ணாலே போதும், கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. உள்ள ரப்பர் செட்டப் தான் நம்ம பயன்படுத்திருக்கோங்க. பர் ரப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு காய்க்கு கம்மியாக இல்லாமல் உங்களுக்கு உரிச்சு தந்துடும். ரெண்டு ஹெச்பி குதிரை திறனில் இருக்கிறனால நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு கமர்ஷியல் லைன் இழுக்கணுங்கிற அவசியமே இருக்காது. வீட்டு கரண்ட்ல நீங்கள் எப்பவுமே வெட் கிரைண்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கமர்ஷியல் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நானூறு கிலோவில் வருங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது கிலோ வெயிட்டில் ரெண்டு ஹெச்பி மோட்டரில் நம்ம பண்ணியிருக்கோம். இது ஒரு ஓப்பன் சேலஞ்சாக தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா விலையில உங்களுக்கு டைரெக்டாக நம்ம மிஷின் வித் மோட்டார் வித் ஜிஎஸ்டியோட பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஸோ நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து விவசாய கருவிகளை நிறைய பார்த்துட்டு வரோம்.
கண்டிப்பாக
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிக்கான நிறைய கருவிகளை வந்து பிரத்யேகமாக கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டுறதா இருக்கட்டும், தேங்காய் உரிக்கிறது, உரிமெட்டை வெட்டுறது, தேங்காய் ரெண்டாக வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விவசாய கருவிகளை நம்ம பார்த்துட்டே வரோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறோம். ஸோ எப்படி போயிட்டுருக்கீங்க?
கண்டிப்பாங்க. அண்ணா வணக்கங்க. Farming Business சேனல் மூலியமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பல வீடியோக்களில் நம்ம நிறைய மிஷின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். மட்டை அரைக்கிற மிஷினுங்க, தேங்காய் உரிக்கிறது, தேங்காய் வெட்டுறதுன்னு நிறைய மிஷின் பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் டாப் கோகோனட் டிஎஸ்கர் தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோங்க.
சரிங்க,
முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பியில் உங்களுக்கு ஓடக்கூடிய டேபிள் டாப் கோகோனட் டிஎஸ்கருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணுற மாதிரி த்ரீ ஹெச்பி ஃபைவ் ஹெச்பியில் ஒரு ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் காய் இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறு காய் உரிக்கிற மாதிரியும், அதே மாதிரி அந்த ஆயிரம் காய்களை வெட்டக்கூடிய மிஷின்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பட்ஜெட் போதும் சார், அதை விட கம்மியாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு கம்மியாகவும் கொஞ்சம் அடக்கமாகவும் மிஷின் சைஸ் சின்னதாகவும் இருக்கிற மாதிரி எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நம்ம இந்த மிஷினை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்கர் வந்து நம்ம சேனல்லே வந்து வீடியோவை பதிவு செஞ்சுருந்தோம்.
கண்டிப்பாங்க
ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரியான பட்ஜெட்டில் போயிட்டு இருந்தது.
கண்டிப்பாங்க.
ஸோ எந்த விதத்தில் வந்து இந்த மாடல் வந்து விவசாயிகளுக்கு ஏற்றதாக இருக்கும், என்ன மாதிரி டிமாண்டை வந்து கஸ்டமர் சைடில் வச்சுருந்தாங்க, எப்படி இதை மாடிஃபை பண்ணியிருக்கீங்க?
ம் கண்டிப்பாங்க. இப்போ வியாபாரமாக பண்ணாமல் அதுக்கு அதுக்கு கூடுதலாக இன்னொரு கஸ்டமர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டு வந்து எங்களுக்கு எங்கள் முன்னாடி வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விலை, அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக இருந்தால் இமீடியட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து சின்ன மிஷின்ஸாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வீட்டுக்கு அடக்கமாக வச்சுக்க முடியும்னு ரெண்டு பாயிண்ட்டை முன் வச்சாங்க. அதை வந்து ஒரு மூணு மாசமாக நம்ம ஆர்என்டி பண்ணி தான் இந்த two H P coconut dehusker உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பனாகவே உங்களுக்கு ரேட்டே சொல்லிடுறேன். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா விலையில மோட்டார் வரி எல்லாம் அடக்கத்தோட இந்த மிஷின் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு கரண்ட்லேயே பயன்படுத்திக்க முடியும்.
சரிங்க.
ஒரு மணி நேரத்துக்கு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது காய்களை நீங்கள் உரிச்சுக்க முடியுங்க. இப்போ இது வந்து நீங்கள் டேபிள் டாப்பில் வைக்கிற மாதிரி இருக்குது. இல்லை டேபிள் டாப் இல்லாமல் கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு சின்ன வீல் செட்டப்பில் மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது ஒரு ஓப்பன் சேலஞ்சாக தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா விலையில உங்களுக்கு டேரெக்டாக நம்ம மிஷின் வித் மோட்டார் வித் ஜிஎஸ்டியோட பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே, விலையிலையும் சைஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாடலை வந்து மாடிஃபை பண்ணியிருக்கதா சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க,
ஸோ விலையை வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டீங்க, தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேபிளில் வைக்கிற மாதிரியான சைஸில் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
என்ன வெயிட்டில் பண்ணியிருக்கீங்க, என்ன சைஸ்ன்னு சொல்லிட முடியுமா?
சார் இது வந்து கமர்ஷியல் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நானூறு கிலோவில் வருங்க.
ஓ
இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது கிலோ வெயிட்டில் ரெண்டு ஹெச்பி மோட்டரில் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்
இது ரெண்டு ஹெச்பி கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் பயன்படுத்தினாலும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்னே கால் யூனிட் தான் உங்களுக்கு வந்து பயன்படுங்க.
சரி
அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டுக்கு அஞ்சு ரூபான்னு வச்சாலும் ஒரு அஞ்சு ரூபாலேருந்து ஏழு ரூபா தான் உங்களுக்கு பர் ஹவருக்கே கரண்ட் கன்சியூம் ஆகும். சின்ன இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வீட்டில் ஒரு ஓரமாகவும் வச்சுக்கலாம், இல்லை களத்தில் நீங்கள் அங்கங்கே மூவ் பண்ணிட்டு போகிறதுனால சின்ன வீல் செட்டப்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட முடியுங்க. இந்த மிஷின் அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. இப்போ பெரிய டிஸ்கர்லாம் பார்க்கும்போது மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறுலேருந்து ஆயிரம் காய்கள் வரைக்கும் நம்ம உரிக்க முடியுன்றதை நம்ம காட்டியிருந்தீங்க, நம்ம டெமோ பார்த்துருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது காய்களை வந்து உரிக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
நானூறு காய் கண்டிப்பாங்க,
ஸோ உரிக்கிறதுல வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் எந்த அளவுக்கு வித்தியாசப்படுங்க?
கண்டிப்பாங்க. அதுலேயும் நாங்கள் ஒரு ரொம்ப குறியாக இருந்தது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸில் எந்த வித டவுனும் இல்லாமல் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் ரூபா விலைக்குள்ளே நம்ம பண்ணுற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் பெரிய மிஷினில் ஃபீடிங் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உள்ள ரப்பர் செட்டப் அப்படியே தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
சரி,
தேங்காய்களை நீங்கள் டைரக்ட் ஃபீடிங் மட்டும் பண்ணாலே போதும், கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. உள்ள ரப்பர் செட்டப் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோங்க.
ஓகே.
பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு காய்க்கு கம்மியாக இல்லாமல் உங்களுக்கு உரிச்சு தந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பி குதிரை திறனில் இருக்கிறனால நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு கமர்ஷியல் லைன் இழுக்கணுங்கிற அவசியமே இருக்காது.
ஓ,
வீட்டு கரண்ட்ல நீங்கள் எப்பவுமே வெட் கிரைண்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அந்த மிஷின்லாம் நம்ம கமர்ஷியல் கரண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். பெரிய
ஆமாங்க, நீங்கள் வந்து இப்போ பெரிய கெப்பாசிட்டி போகிறீங்க, ஒரு three phase three H P five H P போகிறீங்கன்னா கமர்ஷியல் லைன்ஸ் போனீங்கன்னா தான் இப்போ கூடுதலாக நீங்கள் எண்ணெய் ஆட்டுற மிஷின் வச்சிருப்பீங்க, அதே மாதிரி ட்ரையர்ஸ் போட்டிருப்பீங்க, அப்போ த்ரீ ஃபேஸ் லைன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு மரம் இரநூறு மரம் வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன இடத்துல நீங்களே பண்ணணும், காய்களை உரிச்சு மார்க்கெட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த செட்டப்பே உங்களுக்கு போதுமானது, வீட்டு கரண்ட்டே உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க.
ஓகே, விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி விலையிலையும் சைஸ்லேயும் வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாங்க,
ஸோ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ம எத்தனை மரம் இருந்தால் இந்த மிஷினை வாங்கிக்கலாம், ஸோ அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு மரம் இரநூறு மரம் வச்சிருக்கவங்களே ஐடியேஷன் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா காய்களை அப்படியே நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்தா விலை போகிறது கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உரிச்சு நம்ம காய்களாக சேல் பண்ணணும், இல்லைன்னா உரிச்ச காய்களை உடச்சி எண்ணெய் ஆட்டி, இல்லைன்னா கொப்பரையா. ஏன்னா கொப்பரை வே வேலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே முன்னாடியே தெரிஞ்சிருப்பீங்க, கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு கம்மி ஆகிறது கிடையாது, அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போகுது. அதனால நீங்கள் கொப்பரையா மதிப்பு கூட்டி பண்ணுனீங்கனால்தான் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. கூடுதலாக எண்ணெய் ஆட்டி விற்றீங்க அப்படின்னா இனியும் கூட உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு நூறு மரம் இரநூறு மரம் வச்சிருக்கவங்க ஒரு சுய தொழிலாக ஆரம்பிக்கிறதுக்கு இது ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு முன்ன முன்னுதாரணமாக இருக்கும். இந்த மிஷினை வச்சு நீங்கள் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம நிறைய விஷயங்கள் சொன்னீங்க இந்த டேபிள் டைப் டிஎஸ்கரை பற்றி.
கண்டிப்பாங்க,
ஸோ எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்றதையும் நம்ம அப்படியே பார்த்துட முடியும்.
கண்டிப்பாக. இப்போ உங்களுக்கு டெமோ லைவாக உங்களுக்கு உரிச்சே காமிக்கிறோம், மிஷின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துடலாங்க.
பிரதர், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம மினி டிஎஸ்கரில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து தேங்காய் வந்து குடிமையோட உரிக்குதுன்றதை பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாங்க.
கிட்டத்தட்ட பெரிய மிஷின் ஈக்குவலாக வந்து உரிச்சது. அதாவது மணிக்கு வந்து அது ஆயிரம் உரிக்கும் அப்படின்னா இது நானூற்றி ஐம்பது, அதுதான் வித்தியாசமாக இருந்ததை தவிர அந்த ஒர்க்கில் வந்து எந்த அளவுக்கு குறையில்லாத அளவுக்கு உரிச்சிருந்ததை பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
ஸோ இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டாக அப்படி சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் சிறு விவசாயிகளுக்காக அப்படின்றதையும் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா கஸ்டமர் சைடில் இந்த மிஷினுக்கான தேவை இருக்குது அப்படின்றதால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்ததா சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக. ஆமாம். கண்டிப்பாங்க.
ஸோ இப்போ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸும் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்கன்றப்போ இந்த வாங்கணும்னா என்ன மாதிரி பண்ணணுங்க அவங்க அப்ரோச் பண்ணுறது?
கண்டிப்பாக. கண்டிப்பாக நான் மக்களுக்கு சொல்கிறது அதுதாங்க. எம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றுக்கு நூறு சதவீதம் தயாரிப்பாளர்.
ம்
அதனால ஒரு ஒரு மிஷின் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மிஷினை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ்டாக பண்ணி தர முடியும்.
சரி,
நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இது கமர்ஷியலாக மட்டும் தான் சார் போயிட்டு இருக்கு. சொந்த தேவைக்கு வேணும்னு கேட்டனால நம்ம இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கும் கம்மியாக பர்ஃபார்மன்ஸில் எந்த மாற்றங்களும் இல்லாமல் ரெண்டு ஹெச்பி மோட்டரில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல மிஷின்ஸ் பல வெரைட்டிஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்காய் உரிக்கிற மிஷின் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போக தேங்காய் உடைக்கிற மிஷின்கள் இருக்குது. இது மாதிரி பல பல விவசாய சம்மந்தப்பட்ட மிஷின் இருக்குங்க. எல்லாத்துமே எல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றிங்க.
நன்றி, ரொம்ப நன்றிங்க.